பட் பதினேழு வயசுல கல்யாணமாகி இருபத்தி நாலு வயசுக்குள்ள குழந்தையும் இருக்கு. கணவர்கிட்ட இருந்து தனிச்சு வந்துட்டீங்க. அஹ் வந்ததுக்கு அப்புறமா டைவர்ஸ் நடந்ததா?
டிவோர்ஸ் இவர் சொல்லி தாங்க போட்டேன்.
ஓ, இத் இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு கணவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து?
டிவோர்ஸுமே பார்த்தீங்கன்னா இவர் சொல்லி தான். பன்னெண்டு பதிமூணு வருஷம். எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் மேரேஜ்க்கா. இப்போ நான் பிரிஞ்சது பார்த்தீங்கன்னா பாப்பாக்கு அப்போ நாலு வயசு. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்குள்ளேயே நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம், அவரும் நானும். அப்புறம் தனியாக தான் இருக்கேன்.
அவர்கிட்ட இருந்து பிரியறதுக்கான மெயின் காரணம்?
கூடி அவர் கொஞ்சம் சைக்கோத்தனமாக அது நடந்த விஷயம்தான். ஆனால் இப்போ நான் வந்து ஒரு விஷயம், இப்போ நான் கரண்ட்டில் நான் யோசிச்ச விஷயம், அவனை நாலு போடு போட்டுட்டு அவனை கை கால் உடச்சிட்டா அவனுக்கு நான் சம்பாரிச்சு போட்டு வீட்டில் வச்சு சோறு போட்டிருக்கலாமான்னு தோணுச்சு.
ம் ம்
இப்போ இந்த இவ்வளோ வாழ் நான் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னா அவன் என்னை நிறைய கொடுமைப்படுத்தியிருக்கான்.
அவர் கூடயே வாழ்ந்திருக்கலாம்னு தோணுதா? அட்ஜஸ்ட் பண்ணிட்டு. ம் ம்
குடிச்சா மற்ற நேரம் இல்லை, சம்பாதிச்செல்லாம் கொடுக்க மாட்டான், ஒன்றுங்க நான் தான் வச்சு சோறு போட்டாங்க.
ம்
அந்த மாதிரி தான் அவனை வச்சுட்டு வீட்டுக்கு ஒரு ஆம்பளைன்ற மாதிரி அவனை வீட்டில் வச்சுட்டு இருந்தேன்னா அவன் சாமி இருந்திருப்பானே என்னவோ.
ம்.
குடிச்சா என்னைய வேற மாதிரி பேசுவான். அதெல்லாம் ஏற்றுக்க முடியல. எவ்வளோ தூரம் அடி வாங்குறது? அடிச்சா கூட காலைல எழுந்துச்சு எழுந்துச்சு வேலைக்கு ஓடுவேன். அது எனக்கு ஒரு டயத்துக்கு அவனே தான் போனான், நான் போட நான் ஒன்று போக அவரே தான் போனார்.